முன்னொரு காலம் கார்த்திகை பௌர்ணமி மங்கள நாளன்று ஒரு பிரசித்தி பெற்ற சிவாலயத்தில் ஒரு அகல் விளக்கு நீண்ட நேரமாக ஈசனை நோக்கி எரிந்து கொண்டிருந்தது. எண்ணெய் சுருங்கி திரி கருகி அணைந்து போகும் அந்த இறுதி தருணத்தில் மெல்லிய ஒளியுடன் அந்த தீபம் தீனமாக துடித்துக் கொண்டிருந்தது. அச்சமயம் அங்கு ஒரு சிறு எலி வந்தது. திரியை தன் உணவாக எடுத்துச் செல்ல எண்ணி அணையும் நிலையிலிருந்த அந்த திரியை மெல்ல இழுத்தது. அருணோதய அற்புதம் போல எலி திரியை தொட்ட நிமிஷத்தில் அணையப்போன அந்த விளக்கு அருள் நிறைந்த பிரகாசத்துடன் மீண்டும் வெள்ளி ஓட்டமாக ஒளிர்ந்தது. அந்த திடீர் ஒளியைக் கண்டு பயந்த எலி விரைந்து அங்கிருந்து ஓடிவிட்டது. அறியாமலே நிகழ்ந்த அந்த சிறு செயல் சிவாலயத்தில் கார்த்திகை பௌர்ணமி என்று தீபம் ஒளிரச் செய்த அபாரமான புண்ணியமாக அந்த எலிக்கு சேர்ந்தது. அந்த புண்ணிய பலனாலே அந்த எலி அடுத்த பிறவியில் மகிமை மிகு மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. சிவனடியார்களில் தலை சிறந்தவராக விளங்கினார். ஈசனின் பேரருளால் தன் முற்பிறவியின் ரகசியத்தை அறிந்த மகாபலி தன் ஆட்சி காலம் முழுவதும் கார்த்திகை தீபத் திருவிழாவை மகத்தான உற்சவமாக கொண்டாடினார். ஈசனின் திருவடிகளை அடையும் தருணத்தில் அந்த உன்னத பக்தன் ஒரு பரம வேண்டுதலை வைத்தார். என் அறியாமை செயலாலும் உம் பேரருளாலும் எனக்கு கிடைத்த பாக்கியத்தைப் போல இந்த கார்த்திகை பௌர்ணமியன்று உம் திருநாமம் உச்சரித்து எல்லா மக்களும் வீடுதோறும் தீபம் ஏற்றி வழிபட்டு நற்செல்வமும் நல்லருளும் பெற அருள வேண்டும் என்று வேண்டினார். அந்த வேண்டுதலை இன்முகமாக ஏற்ற ஈசனும் அப்படியே ஆகட்டும் என்று வரமளித்தார். அந்த அருள்வரத்தின் பயனாய் இன்றும் கார்த்திகை பௌர்ணமி என்று ஒவ்வொரு இல்லத்திலும் தீபமேற்றி ஈசனை வணங்கி ஒளியும் அருளும் பெறும் தீபத் திருவிழா தலைமுறை தலைமுறையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி.